என் அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு 3 வார்த்தையை பற்றி நான் பேச போகிறேன். நோட் பண்ணிக்கோங்க. Information, feedback, criticism. Information, feedback, criticism. இப்போ அன்றாடம் நம்ம குழந்தைகளோட பேசுகிறோம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறோம், இல்லை நம்ம ஆஃபீஸில் நம்ம பாஸ் மேனேஜர்களோட பேசுகிறோம், கீழர்களோட பேசுகிறோம். இந்த தகவல் தொடர்புன்னு சொல்லுவாங்க, கம்யூனிகேஷன். அந்த கம்யூனிகேஷனை நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். சரியான தரமான தகவல் தொடர்பு இருந்தால் நம்முடைய நட்பை அது நன்றாக வளர்க்கும். அதே கம்யூனிகேஷன் டிஃபெக்டிவாக இருந்துச்சுனால் நம்ம உறவை எது முறிக்கும். இதுதான் முக்கியம். இந்த பதிவு எல்லாருக்கும் பொருந்தும். குறிப்பிட்டு குழந்தைகள் பராமரிப்பு, குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவங்க படிப்பு சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு குவாலிட்டியை பற்றி தான் நான் பேச போகிறேன். அன்றாடம் யாரான ஒரு 4-5 பேரண்ட்ஸ் வராங்க, கவுன்சிலிங்க்கு வராங்க. பல நேரங்களில் ஜூமில் பல மாநிலங்கள்லேருந்து தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க. அதில் ஒரு காமன் டினாமினேட்டர் என்ன, நான் சொன்ன எங்கள் குழந்தைகள் சொன்ன வார்த்தை கேட்க மாட்டேன்றாங்க. ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணாதீங்கன்னா கேட்க மாட்டேன்றாங்க. டேய் வேறு சரியான நேரத்தில் படிங்கடா மாட்டேன்றாங்க. ஃப்ரெண்ட்ஸோடு சுத்தாதீங்கடா மாட்டேன்றாங்க. என்ன சார் செய்யறது இவங்கெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. நான் எவ்வளோ சொல்லியும் கேட்கல அப்படின்னா ஒருவேளை நம்ம சொன்னது சரியில்லையோ, அதை தான் பேச போகிறோம். இந்த 3 வார்த்தையில் முதல்ல தகவல், இரண்டாவது Feedback, மூன்றாவது Criticism. இதனுடைய தரத்தை வைத்து தான் நம்ம சொல்கிற வார்த்தை கேட்குறாங்களா இல்லையா. அண்மையில் சில வீடியோலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வெளிநாடு, அந்த நாட்டில் ஒரு நாய் வளர்க்குறாரு ஒருத்தர். அவர் வந்து ஒரு ஷெப்பர்டு சொல்லுவாங்க, பெரிய ஒரு ஒரு நிறைய ஒரு 1000 ஆடுகளை வச்சுருக்காரு. அந்த நாய்க்கு ஒரு கமாண்ட் கொடுக்குறாரு. அந்த நாய் போய் அந்த எல்லா ஆடுகளையும் அழகாக அப்படியே ஒதுக்கி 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 எடுத்துகிட்டு போய் ஷெட்டில் விட்டுடுது. இப்போ கம் அப்படின்றார், க்ளீனாக வந்துடுது. சொன்ன வார்த்தை கேட்குது. அது செஞ்ச உடனே அதுக்கு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அதே மாதிரி போலீஸ் டாக்ஸ் பார்த்துருக்கோம். இந்த டாக் ஷோலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவோம். எதனால் நான் இந்த எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் அப்போல்லாம் நம்ம குழந்தைங்கள நாயா அப்படின்னு கேட்காதீங்க. தகவல் தொடர்பை பற்றி பேசுகிறேன் நான்.
இப்போ ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு குழந்தைக்கு ஏதோ சொல்ல விரும்புகிறாங்க. ஒரே கருத்தை தகவலாகவும் சொல்லலாம், ஃபீட்பேக்காகவும் சொல்லலாம், கிரிட்டிசிசமாகவும் சொல்லலாம். அது எப்படி சொல்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய உறவு முறை, the quality of relationship, emotional bondage கிடைக்கும். இது பெற்றோர்கள் குழந்தைகளுக்கும் பொருந்தும், ஆசிரியர்கள் மாணவர்களுக்கும் பொருந்தும். பல பள்ளிகளில் இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் நான் எடுக்கிறேன், டீச்சர்கள் எப்படி பேசணும் என்பதை பற்றி. தகவல் என்பது information sharing. Let us take a simple example. ஒரு ஸ்டூடெண்டுடைய கையெழுத்து நன்னா இல்லை, கிறுக்கிறாங்க. அந்த தகவலாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, தம்பி உன்னுடைய கையெழுத்து இது மாதிரி இருக்கிறது, இதோ பாரு இந்த கையெழுத்து எப்படி இருக்கிறது, இதுக்கு ரெண்டுத்துல வித்தியாசம் உனக்கு தெரியுதா? இதுதான் தகவல். ஸோ இப்படி இருக்கு, இப்படி செய்யணும். இந்த ஃபீட்பேக்கை சொல்லும் பொழுது உன்னுடைய கையெழுத்தை நீ கண்டிப்பாக மாற்றிக்கிடணும். உங்க ஆசிரியர் கூட எனக்கு ஃபோன் பண்ணாங்க, இந்த Feedback ஒன்று சொல்லணும், சொன்னால் தான் உனக்கு ஓ அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சுப்பப்பா. அதனால் தினம் ஒரு 10 நிமிஷம் அந்த ஹேண்ட் ரைட்டிங் எழுது. அதே Criticism சொல்லும் பொழுது குறை கூறுதல்னு சொல்லுவாங்க, ஃபைண்டிங் ஃபால்ட்னு சொல்லுவாங்க. பார் எப்படி இருக்கு பாரு, கேள்வி கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கு இருக்க, இந்த கிறுக்கலை வச்சு எப்படா உனக்கு மார்க் வரும் என்று சொல்லுவது Criticism. ஒரு பாட்டு பாடுறாரு, அந்த பாட்டை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். ஒருத்தர் எஸ்ஏ எழுதுறாரு, அதை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். அந்த கிரிட்டிசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா நமது உறவு முறையினுடைய தரம் குறைந்து விடுகிறது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே பெற்றோர்களாகிய நீங்க அடுத்த முறை பேசும் பொழுது அந்த தகவலை எப்படி சொல்ல போறீங்க? தகவலா சொல்ல போறீங்களா, அல்லது ஃபீட்பேக்காக சொல்ல போறீங்களா, அல்லது குறை கூறும் வழியில சொல்ல போறீங்களா? இதை முடிவு பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நமக்கு தோணாது. தோணியாச்சுன்னா நம்ம ட்ரெயின் பண்ணிக்கணும். ட்ரெயின் பண்ணால் the quality of relationship between the parent and the child, teacher and the taught will improve. Similarly with the friends also. See you in my next episode.